கிரைம் கதை மன்னர் ராஜேஷ்குமார் புத்தாண்டு தினத்தன்று சென்னை புத்தக காட்சிக்கு வருகை தந்தார். வாசகர்களுடனான தன்னுடைய அனுபவம் குறித்து, த்ரில்லர் கதைகள் குறித்து, நவீன டிஜிட்டல் கால வாசகர்கள் குறித்து, பயிற்சி பெற்று கதை எழுத முடியுமா என்பது குறித்து, தமிழ் மொழி வாசிப்பின் முக்கியத்துவம் குறித்து அவர் அநேக விஷயங்களை Tamil Boomer சேனலுடன் பகிர்ந்து கொண்டார்.
சார், ஆரம்ப கட்டத்தில் உங்களுடைய நீங்கள் நாவல் எழுத வந்த புதுசில் ஒரு ரயில்வே போர்ட்டர் வந்து மெய் மறந்து அவருடைய வேலையும் மறந்து உங்கள் நாவலை வாசிச்சுட்டு இருந்ததா ஒரு புத்தகத்தில் எழுதியிருப்பீங்க. அதுக்கு பிறகு அதே மாதிரி தீவிர வாசகர்களை சந்தித்த அனுபவம் ஏதாவது இருக்குதா சார்?
கண்டிப்பா இருக்கு. அதாவது கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்னோட வீட்டுக்கு முன்னாடி நான் காலையில ஒரு 6 மணிக்கு நின்றுட்டு இருக்கும்போது ஒரு பெரியவரும் ஒரு 60 வயசு வயசு பெரியவரும் ஒரு 50 வயசு தகுந்த ஒரு அம்மாவும் 2 பேர் போயிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து ஏதோ கட்டிட வேலைக்கு போற மாதிரி தெரிஞ்சது. அதாவது அவர் வந்து மண் வெட்டி வச்சிருக்காரு, அந்த அம்மா வந்து வெத்தலை பாக்கு போட்டு போறாங்க. போறவங்க அந்த அம்மா வந்து ஒரு நிமிஷம் நின்று என்னை பார்த்தாங்க. பார்த்துட்டு நேராக என்கிட்ட வந்தாங்க. சார், நீங்க ராஜேஷ்குமாரா அப்படின்னு கேட்டாங்க. ஆமா அம்மா அப்படின்னு. ஐயா நீங்க மாறிட்டீங்க ஐயா அப்படின்னு சொன்னாங்க. ஆமா அம்மா, வயசாகுது எல்லாம் மாறிட்டேன்னு. ஐயா நான் உங்க நாவலெல்லாம் படிச்சிருக்கேன் ஐயா, 6வது வகுப்பு தான் படிச்சிருக்கேன். ஆனா சித்தாள் வேலைக்கு போயிட்டு இருக்கேன். உங்க நாவலெல்லாம் படிச்சுதான் எனக்கு ஓரளவுக்கு அறிவே வந்தது. இப்போ கூட நான் உங்க நாவல் நான் படிச்சுட்டு இருக்கேன். என்னோட பேர் வந்து அருள்மொழி செல்வி அப்படின்னு சொல்லிச்சு. சார், இந்த சித்தாள்கள் எல்லாம் படக்கூடிய வேதனையெல்லாம் வச்சு ஒரு நாவல் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. நான் வந்து அருள்மொழி செல்வி IAS அப்படிங்கிற பேர்ல நாவல் எழுதுறேன்னு சொன்னேன். இதுல அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, நான் உங்க நாவலை படிச்சுதான் ஆங்கில வார்த்தைகளே கத்துக்கிட்டேன். எங்க இன்ஜினியர்ஸ் வந்து இங்கிலீஷ் பேசினா எனக்கு புரியுது, அதுக்கு காரணம் நீங்க தான் சார் அப்படின்னு சொல்லி ரொம்ப எளிமையா வந்து நான் வந்து எதுக்காக எழுத வந்தனோ அதை வந்து அவங்க அந்த சந்தேகத்தை தீர்த்து வச்சாங்க. அந்த வகையில ஒரு ரயில்வே போர்ட்டருக்கும் என்னுடைய கதைகள் பிடிக்குது, ஒரு கட்டிட வேலையை பார்க்கிற சித்தாளுக்கும் என்னுடைய கதைகள் பிடிக்குது. இதுதான் என்னுடைய கதைகள் எழுதக்கூடிய வெற்றியின் ரகசியம்.
சார், இப்போ சின்ன பிள்ளைங்களுக்கு யங் ஜென்ரேஷனுக்கு த்ரில்லர் வகை தான் வந்து ரொம்ப பிடிக்குது. நீங்கள் த்ரில்லர் வகை எழுதுறீங்க. ஆனால் குழந்தைங்களுக்குன்னு ஏதாவது த்ரில்லர் எழுதுறதுக்கு ஏதாவது ஐடியா இருக்குதா சார்?
சார், நீ மற்றவங்க த்ரில்லர் கதை பண்றதுக்கும் நான் த்ரில்லர் பண்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. மற்றவங்க வந்து வெறும் கொலை குற்றங்கள், கொள்ளை குற்றங்களை வச்சு எழுதுவாங்க. நான் மட்டும் அதுல விஞ்ஞானத்தை கலந்து எழுதுவேன். இந்த விஞ்ஞானம் வந்து பிற்காலத்துல எப்படி வந்து மாணவர்களையும் இளைஞரை சீரழிக்குது, அதிலிருந்து தப்பிக்கிறது எப்படி வழி அப்படிங்கிறதுக்கான வழிமுறைகளையும் சேர்த்து எழுதுவேன். இப்போ கூட சமீபத்துல வந்து எனக்கு நானே நல்லவன் அப்படிங்கிற ஒரு டைட்டில்ல வந்து நான் ஒரு கதை எழுதினேன், ஒரு நாவல் எழுதினேன். அந்த நாவல்ல வந்து ஏஐ வந்தா வருங்காலத்துல எது மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற தெள்ள தெளிவா எடுத்துக்காட்டிருக்கேன். நாவல்கள் வந்து வெறும் பொழுதுபோக்குக்காக மட்டும் இல்லாமல் ஒரு அவேர்னஸுக்காகவும் என்னுடைய கதைகளை எழுதிட்டு இருக்கேன். அதுல யங் ஜெனரேஷன் வந்து பாதிக்கப்படக்கூடாதுங்கிற எண்ணத்தோட நான் நிறைய கதை எழுதிட்டு இருக்கேன்.
சார், நீங்கள் எழுத வந்தது வாசிப்பு வடிவம் இருக்கிற அந்த காலத்தில் புத்தக மேகசின் பத்திரிகைகள் இருக்குது. இப்போ வந்து நீங்கள் ஆடியோ புக்குக்கும் போயிட்டீங்க, யூடியூப்லேயும் வருது. இந்த ரெண்டையும் ஒப்பிடும்போது எதில் வந்து உங்களுக்கு வாசகர்கள் அதிகம் இருக்கிறாங்க சார்?
நிச்சயமா இப்ப இருக்கக்கூடிய இந்த டிஜிட்டல் உலகத்தில் தான். ஏன்னா இப்போ பால் பாயிண்ட் பென் கூட ஒருத்தர்கிட்ட இல்லாம இருக்கலாம், ஆனா செல்போன் இல்லாத நபர்களே கிடையாது. அதனால செல்போன் வந்து எல்லாமே வந்து இப்போ புக்கு வடிவத்துல வந்தாச்சு, உள்ள PDF ஃபார்மேட்ல வந்தாச்சு, ஆடியோ நாவல்ல வந்தாச்சு, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அமேசான் பிரைம்ல கிடைக்குது, கிண்டில்ல கிடைக்குது. இப்படி எல்லாமே வந்து ஆன்லைன்ல கிடைக்கும் போது அவன் வந்து புக்கை வாங்கி அதை பாதுகாத்து வைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியா அதுக்கு போயிடுறாங்க. உதாரணத்துக்கு நான் வந்து பீச் ஆப் அப்படிங்கிற ஒரு செயலியில வந்து நள்ளிரவுகள் செய்து வாசிப்பது துர்கான ஒரு கதையை எழுதினேன். அந்த கதையை வந்து ஒரு வருஷ காலத்துல 30 லட்சம் பேர் படிச்சிருக்காங்க. 30 லட்சம், அதாவது 3 மில்லியன் பீப்புள் வந்து படிச்சாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா புத்தகங்கள் வந்து வாங்குறதை காட்டிலும் படிக்கிற வாசிப்பு அது வந்து பாத்தீங்கன்னா இளைஞர்கள் வந்து இந்த டிஜிட்டல் மீடியா தான் முடியும். இனிமேல் புத்தகங்கள் படிப்பதும் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வந்தாலும் எபோ 50லேருந்து ஒரு 60க்குள்ள இருக்கிறவங்க இன்னும் புத்தகங்களை விரும்புறாங்க. காரணம் வந்து அவங்களுக்கு வந்து அந்த செயல்களை பார்க்க தெரியல ஒண்ணு. ரெண்டாவது புத்தகங்களை வந்து திருப்பி திருப்பி படிக்கலாம், அதையே படிச்சு படிச்சு பழக்கமானவங்களுக்கு. ஆனா எனக்கு என்னன்னா ஒரு கட்டத்துல விஞ்ஞானம் தோத்து போகும், பழையபடி அவங்க புத்தகங்களுக்கு திரும்புவாங்க நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா இப்போ முதல்ல எல்லாம் ஆர்கானிக் தான் வேணும்னு சொல்லி நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தோம், அப்புறம் இன்ஆர்கானிக் வந்தது, இப்போ திரும்ப ஆர்கானிக் போயிட்டு இருக்கோம். அதே மாதிரி திரைப்படங்கள்ல பாத்தீங்கன்னா பாடல்கள் இப்போ வர்ற பாடல்கள் எதுவும் மனசுல நிக்கிறது இல்லை. அதனால சூப்பர் சிங்கர்ல வந்து ஜெயிக்கணும்னா கூட பழைய பாடல்கள் தான் பாடுறாங்க. பழைய பாடல்களை பாடித்தான் ஒருத்தர் ஜெயிக்கிறாங்க. அதனால பழைய பாடல்கள் இது வரைக்கும் மறைஞ்சே போகல. 60 வருஷம் கழிச்சும் பொன்னியின் செல்வன் படமாக்கப்படுது. அதை ரெண்டு பாகமா மணிரத்னம் எடுக்கிறாரு. கல்கி நினைச்சு பார்த்திருப்பாரா 60 வருஷம் கழிச்சு பொன்னியின் செல்வன் 2 பாகமா எடுக்க முடியும்னு நினைச்சு பார்த்திருப்பாரா? அதே போல நான் பார்த்த சாத்திய குறிஞ்சி மலர், இது போல பல கதைகள் வந்து காலம் கடந்தும் நிற்கும். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய விஞ்ஞானம் வந்து வெயில் கால சர்பத் மாதிரி அந்த நேரத்துக்கு தாகத்தை போக்குமே தவிர அது தீர்க்கவே தீர்க்காது. எழுத்துத்துறை என்பது இளநீர் போன்றது. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் உலகம் வந்து வெயில் கால சர்பத் மாதிரி.
சார், நீங்க ஒரு பெரிய ரைட்டர். இன்னைக்கு நீங்க சந்திக்க விரும்பினா ஏதாவது ஒரு தமிழ் ரைட்டர் இல்லைன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ரைட்டர் யாரு?
சார், நான் எல்லா ரைட்டரோட கதைகளும் படிப்பேன். ஏன்னா யார் எப்படி எழுதுறாங்க, அவங்களோட நடை எப்படி இருக்கு, அவங்க எப்படி சொல்றாங்க விஷயத்த, அதுல இருந்து நாம் எப்படி மாறுபடலாம். இப்போ வந்து நான் ஒரு கதை எழுதுனேன்னா இது வந்து அவர் கதை மாதிரி இருக்கு, டி ஜானகிராமன் கதை மாதிரி இருக்கு, இது சுஜாதா கதை மாதிரி இருக்கு சொல்லக்கூடாது யாரும். அதனால என்ன பண்றேன்னா அவங்க இருந்து மாறுபடுறதுக்காக எல்லாரும் கதைகளும் படிப்பேன். எல்லாரும் நல்லா எழுதுறாங்க, எல்லாருக்கும் ஒரு ஜேனர் இருக்கு. சுஜாதா ஒரு மாதிரி பண்றாரு, சாண்டில்யன் வேற மாதிரி பண்றாரு. இப்போ வரக்கூடிய இளைஞர்கள் வந்து சயின்ஸை பேஸ் பண்ணி கதை பண்றாங்க. நான் என்னுடைய கதைகள் பூரா பாத்தீங்கன்னா காதல், கிரைம், அப்புறம் குடும்பம் எல்லாமே கலந்து அதுல ஒரு விஞ்ஞானம், அதுல ஒரு கிரைம் கதை எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு த்ரில்லா கொண்டு போறேன். அதே நேரத்தில் என்னுடைய கதைகளை வந்து ஆபாசம் இல்லாதபடி பார்த்துக்கிறேன். பெண்கள் முகம் சுருக்காதபடி அந்த வர்ணனையில் இருக்கணும், ரெட்டை அர்த்தம் இருக்கக்கூடாது. இதை வந்து நான் என்னுடைய கதைகளை வலியுறுத்தி நான் கதைகள் பண்ணிட்டேன்.
சார், இப்போ சில எழுத்தாளர்கள் வந்து எழுதுவது எப்படி அப்படின்னு புத்தகம் எழுதுறாங்க. அதாவது அடுத்த ஜென்ரேஷன் உள்ளவங்க எழுதுறதுக்கு இதை இதை தவிர்க்கணும், இதை இதை கொண்டு வரணும். இப்போ சிறுகதையை பார்த்தா அது முடிவுக்கு அருகிலேயே தொடங்கணும் அப்படின்னு சிலவங்க சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து பயிற்சி வகுப்புகளை நடத்துறாங்க சில எழுத்தாளர்கள். உங்களுடைய இந்த நீண்ட அனுபவத்தை நீங்க யாருக்காவது சொல்லிக் கொடுக்கறதுக்கு விரும்புறீங்களா?
சார், இதுல
ஏன்னா சத்யராஜ்குமார் வந்து அமெரிக்காவில் இருக்கிறவர் உங்களை பத்தி அடிக்கடி குறிப்பிடுவார், எனக்கு சார்கிட்ட போய் நான் வந்து தெளிவுபட்டேன் சின்ன வயசுல அப்படின்னு சொல்லிட்டு. அதனால உங்களுக்கு அதாவது எது மாதிரி புத்தகங்கள் எழுதுறது, பயிற்சி வகுப்பு நடத்துற ஏதாவது ஐடியா இருக்கு?
இல்லை அது மாதிரி கிடையாது. ஏன்னா இந்த எழுத்து கலைங்கிறது இறை அருள் தான். நீங்க that is இன்பான்னு சொல்லுவாங்க. அது வந்து உடம்புல நம்முடைய பிளட்லேயே இருக்கணும். இது பாட்டு வந்து நம்ம கற்றுக்கலாம், ஓவியம் கற்றுக்கலாம், மீனை கற்றுக்கலாம், கிட்டார் கற்றுக்கலாம். ஆனால் கதை எழுதுறது எப்படி எழுதுறது கற்றுக்கவே முடியாது. கதையை சொல்லி ஒருத்தருக்கு வந்து புரிய வைக்க முடியாது. ஆர்வம் இருக்கும், ஆனால் அதுக்கான பொறுமை இருக்காது. ஒரு கதை எழுதணும்னா உட்காரணும் ஒரு இடத்துல 3 மணி நேரம் 4 மணி நேரம் உட்காரணும் கதை எழுதும் போது. ஆனால் அந்த பொறுமை யாருக்கும் கிடையாது. ஒரு போஸ்ட் கார்டு எழுத முடியாது. முதல்ல கதை எழுத பொறுமை வேணும். அதை விட கற்பனா சக்தி வேணும். அந்த கற்பனா சக்தி வந்து யாரும் ஊகிக்க முடியாத கற்பனா சக்தி இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து மேலே இருக்க ஒரு இறை அருள் இருக்கு. அந்த இறையருள் கிடைச்சாதான் வந்து நம்ம கதை எழுத முடியுமே தவிர பாட்டு கத்துக்கிற மாதிரி, டான்ஸ் கத்துக்கிற மாதிரி கதை எழுதுறது, டியூஷன் எடுக்கிறதெல்லாம் வேஸ்ட். என்னை பொறுத்த வரைக்கும் இது சொல்லி தருவதில்லை. இது தானா வரணும், ஊறணும், வீட்டில் ஊறணும். போலீஸ்காரமாக திருடன் சொல்லுவாங்கல்ல, போலீஸ்காரமாக ஏன் அவன் போலீஸ் ஆக மாட்டேங்கிறான்? ஒரு பெரிய பிரபலமான ஒரு சினிமா டைரக்டரோட பையன் பெரிய நடிகர் வர முடியல. ஏன் வர முடியல?
அதுக்கான திறமை இல்லை அவர்கிட்ட. அதனால வந்து எப்பவுமே ஒரு திறமை என்ன, அது that is inborn, ரத்தத்திலே இருக்கணும், மூளையில இருக்கணும். அதுதான் முக்கியமான ஒரு விஷயம்.
கடைசியாக ஒரு கேள்வி சார். இப்போ இருக்கிற யங் ஜெனரேஷன் எல்லாமே வந்து இங்கிலீஷ் மீடியம் தான் படிக்கிறாங்க. ஸோ தமிழ் மொழி வாசிப்பை வந்து பிள்ளைங்களுக்கு ஊக்குவிக்கிறதுக்கு உங்களுடைய ஆலோசனை என்ன சார்?
அதுதான் மிக தவறான ஒரு முன்னதாரணம். எப்பவுமே நம்ம வீட்டில் வந்து நம்ம தாய்மொழியை பேசணும். அப்புறம் தமிழ் வந்து படிக்கிறது வந்து கட்டாயமாக்கப்படணும். ஏன்னா எல்லா மாநிலங்களும் பார்த்தீங்கன்னா அவங்க தாய்மொழியை உயர்த்தி தான் பேசுறாங்க. நான் பார்த்துட்டேன், நான் பல மாநிலங்களை போனா அங்க தாய்மொழி தான் பேசுறாங்க. பாம்பேல போனா ஹிந்தியுமே போல் அப்படிங்கிறான். இங்கிலீஷ்ல கேள்வி கேட்டா ஹிந்தியில சொல்லுங்க. அவங்களுக்கு தான் அந்த ஒரு மொழிப்பற்று நம்ம கிட்ட இல்லை. ஆங்கிலத்துல பேசினாதான் பெருமைன்னு நினைக்கிறோம். ஒரு இங்கிலீஷ்காரன் இங்கிலீஷ் தமிழை தப்பு தப்பா பேசினா அதை கைத்தட்டி ரசிக்கிறோம். ஆனா ஒரு தமிழன் இங்கிலீஷ் தப்பா பேசினா கிண்டல் பண்றான், இங்கிலீஷ் தப்பா பேசுறான்னு சொல்லி. அது மிகப்பெரிய தவறான ஒரு முன்னுதாரணம். இங்கிலீஷ் பாராட்டுறோம்ல, தமிழ் பண்ண கோ அப்படின்னா கைத்தட்டி ரசிக்கிறோம். ஆனா நாம இங்கிலீஷ் பேசினா அதை கேலியும் கிண்டல் பண்றாங்க. இதுதான் அங்கேயே அடிப்படையே தவிர நம்ம மொழியை நாம வந்து உயர்த்தி வைக்கணும் எப்பவுமே. அதுதான் என்னுடைய பாலிசி. அதை வந்து அரசு செய்யணும், ஆசிரியர்கள் செய்யணும். தனக்கு தானே அந்த இன உணர்வு இருக்கணும் ஃபர்ஸ்ட். அந்த இன உணர்வு தானா வரணும். ரெண்டு தமிழர்கள் பேசினா அபாரின்னு சொல்லுவாங்க, அதை முதல்ல தவிர்க்கணும். காலை வணக்கம் சொல்லலாம், மதிய வணக்கம் சொல்லலாம், நீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேட்கலாம், how are you, fine. இந்த மாதிரி வார்த்தைகளை பேசுறதுக்கு ஒரு ஸ்டைலுன்னு நினைக்கிறாங்க. நுனி நாக்கு பேசுறாங்க சில பேர் இங்கிலீஷ். இதெல்லாம் தேவையில்லாததுன்னு நான் நினைக்கிறேன். தமிழ் மொழி கண்டிப்பா வேணும். தமிழ் மொழி வந்து வளர்க்கப்பட வேண்டிய ஒன்று. அது வளரும். அது யாருமே தடுத்து நிறுத்த தமிழின் மெல்லை நீ சாகுமெல்லாம் கிடையாது. அதெல்லாம் வளர்ந்துட்டு தான் இருக்கு.
நன்றி சார்.
ஓகே, நன்றி.
இது போன்ற இலக்கிய ஆளுமைகளின் பேட்டிகளை தவறவிடாதிருக்க Tamil Boomer சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.